அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரத போரில் அபிமன்யுவின் மரணத்தை கிருஷ்ணர் ஏன் தடுக்கலைன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளுமே உங்களுக்கு கிடைக்கும். மிக நீண்ட இதிகாசமான மகாபாரதம் ஏராளமான கிளைக்கதைகளை கொண்டது. அதிகமான கதாபாத்திரங்கள் உடைய காவியம் அது. மகாபாரதத்தின் மையக்கதையும் கிளைக்கதைகளும் அனைத்துமே நீதியையும் தர்மத்தையே போற்றத்தக்கது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும். அதான் மகாபாரதம். மகாபாரத கதையை மேலோட்டமாக பார்த்தா நமக்கு விட தெரியாது, காரணம் நமக்கு புரியாது, நம்ம மனசில் பல கேள்விகள் தோன்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கும் கதையை கவனித்து பார்த்தா தான் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இங்கே அனைத்தும் நடந்தது என்று நமக்கு விளங்கும். அப்படிதாங்க நம்ம வாழ்க்கையிலையும் ஏதோ ஒன்று நடக்குது, அதுக்கு உடனே நம்ம ரியாக்ட் பண்ணுறோம். அதை கொஞ்சம் கவனித்து பார்த்தோன்னா நமக்கு புரிஞ்சிரும் இது எதுக்காக நடந்ததுன்னு. சரி, அனைத்தும் தெரிந்த கிருஷ்ணர் எதற்காக அபிமன்யுவின் மரணத்தை தடுத்து அவரோட உயிரை காப்பாற்றலன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். அபிமன்யு யாருன்னா அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணரின் தங்கை சுபத்ரைக்கும் பிறந்த மகன்தான் அபிமன்யு. தாயின் கருவில் இருக்கும்பொழுது போர் வியூகங்களை கற்றறிந்த மாவீரன் அவன். தனது தாய் சுபத்ரையை விட திரௌபதி மீது அதிகம் பாசம் கொண்டவனும் அபிமன்யு. திரௌபதியின் சபதத்தை நிறைவேற்றுவதற்காக தனது 16வது வயதிலேயே திருமணம் முடிந்த கையோடு போர்க்களத்திற்கு புறப்பட்டான் அபிமன்யு. மகாபாரத போரின் போது எத்தனையோ வீரர்கள் இருந்தாலும் தனது அசுர வேகத்தால் கௌரவர்கள் படையை நடுநடுங்க வைத்தவன் அபிமன்யு. பாண்டவர்களின் குருவான துரோணாச்சாரியார் அர்ஜுனன் உள்ளிட்ட பலரும் எதிர்க்க தயங்கிய பீஷ்மரையே எதிர்த்தவன் அவன். கௌரவர்களின் தலைவன் துரியோதனன் என அனைவரையும் கதிகலங்க வைத்தான் அபிமன்யு. அத்தகைய மாவீரன் கடைசி வரை சக்கரவியூகத்திலிருந்து வெளியே வரும் வழியை மட்டும் கற்றுக்கொள்ளவே இல்லை. அபிமன்யுவின் மரணம் அவனது பெரியப்பாவான கர்ணன் கையாலேயே நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்தும் காப்பாற்ற முடிந்தும் அதை தடுக்காமல் கிருஷ்ணர் அமைதியாக இருந்தார். கிருஷ்ணர் தடுக்காம அமைதியாக இருந்ததற்கும் ரெண்டு காரணம் உண்டு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நடத்திய நாடகம்தான் மகாபாரதம். முதல் காரணம் என்னன்னா, அபிமன்யு சந்திரதேவனின் மகன், வர்ஷாவின் அவதாரம். சந்திர வம்சமானது அவனது மகன் போதாவுடன் பூமியில் துவங்கியது.
அவரது வழியில் வந்த சாந்தனு சத்தியவதி என்ற மீனவ பெண்ணை காதலித்து அவளை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டார். திருமணம் செய்து கொண்டார். மகாபாரத பிளேலிஸ்டில் பீஷ்மரோட கதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கதை புரிஞ்சிடும். தெளிவாக அந்த பதிவில் இதை பற்றி சொல்லியிருக்கு. சாந்தனு சத்தியவதியை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமானால் அவருக்கு பிறகு அஸ்தினாபுரத்தை சத்தியவதிக்கு பிறக்கும் மகன்களே ஆட்சி செய்ய வேண்டும். அதற்கு சத்தியம் செய்து கொடுத்தால் சத்தியவதியை திருமணம் செய்து கொடுப்பதாக அவரது தந்தை கூறிவிட்டார். இதற்கு மனம் உடைந்தார் சாந்தனு. சாந்தனுவுக்கும் கங்காதேவிக்கும் பிறந்த மகனே பிதாமகர் பீஷ்மர். பீஷ்மர் தன் தந்தை மனம் உடைந்ததைக் கண்டு அவருக்கு சத்தியவதியை திருமணம் செய்து வைப்பதற்காக சத்தியவதியின் தந்தையிடம் சென்று அவருக்கு வாக்களித்து பின் சாந்தனுவுக்கும் சத்தியவதிக்கும் திருமணம் செய்து வைத்தார். சாந்தனுவுக்கும் சத்தியவதிக்கும் 2 ஆண்மகன்கள் பிறந்தனர். இப்பொழுது பீஷ்மர் இளவரசாக இருக்கும்போது சத்தியவதியின் மகன்களை எப்படி இளவரசராக்குவது என்று சாந்தனுக்கு குழப்பம் இருந்தது. தனது தந்தையின் மனவேதனையை போக்க தான் எந்த சூழலிலும் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பில் உரிமை கோர மாட்டேன் என்று தந்தைக்கு வாக்களித்தார் பீஷ்மர். அது மட்டுமல்ல, தான் திருமணமே செய்து கொள்ளப் போவதும் இல்லை, பிரம்மச்சாரியாக வாழப்போகிறேன் என்றார். ஆனால் சத்தியவதிக்கு பிறந்த மகன்கள் இருவரும் இளம் வயதிலேயே உயிரிழந்தனர். இதனால் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்க ஆள் இல்லாமல் போனது. அரச குடும்பத்திற்கு வாரிசு வேண்டும் என்பதற்காக வேதவியாசர் மூலம் அம்பிகாவுக்கு திருதராஷ்டிரரும் அம்பாலிகாவிற்கு பாண்டுவும் பிறந்தனர். திருதராஷ்டிரர் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்றதால் சந்திரவம்சம் முடிவடைந்தது. ஆனால் சந்திரவம்சம் மீண்டும் பூமியில் நிறுவப்பட வேண்டும் என கிருஷ்ணர் நினைத்தார். இதனால் சந்திரதேவரின் மகன் பூமியில் பிறக்க வேண்டும் என வேண்டினார் கிருஷ்ணர். ஆனால் தனது மீது மிகுந்த பாசம் வைத்திருந்த சந்திரதேவன் அவனை பிரிய மனம் இல்லாமல் கிருஷ்ணரின் வேண்டுகோளை மறுக்க முடியாமலும் ஒப்புக்கொண்டார். அதனால் அவர் தனது மகனை 16 ஆண்டுகள் மட்டுமே பிரிந்திருக்க முடியும் என்ற நிபந்தனையை விதித்தார் சந்திரதேவர். இதனை கிருஷ்ணர் ஏற்றதால் சந்திரதேவரின் மகன் அபிமன்யுவாக 16 ஆண்டுகள் மட்டுமே பூமியில் வாழ்ந்தான். அபிமன்யு சுபத்ரையின் வயிற்றில் கருவாக தோன்றினான். சக்கரவியூகம் பற்றி நன்கு அறிந்திருந்த அர்ஜுனன் தனது மனைவியின் கருவுற்றிருக்கும் சமயத்தில் சக்கரவியூகம் பற்றி விளக்கிக் கொண்டிருந்தான். சக்கரவியூகத்தில் இருந்து எப்படி வெளியே வருவது என்ற வழியை அர்ஜுனன் சொல்ல துவங்கும் சமயத்தில் சுபத்ரை தூங்கி போனாள். ஆனால் வயிற்றில் இருந்த அபிமன்யு அதை கேட்டுக்கொண்டிருப்பதை அறிந்த கிருஷ்ணர் சக்கரவியூகத்தில் இருந்து வெளியே வரும் சூட்சமத்தை அர்ஜுனனை சொல்ல விடாமல் தடுத்தார். கர்ப்பிணியான சுபத்ரை தூங்கிவிட்டதால் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என அழைத்தும் சென்று விட்டார்.
சக்கரவியூகத்தை அபிமன்யு முழுவதுமாக அறிந்தால் அவனை யாராலும் கொல்ல முடியாது. பிறகு சந்திரனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போய்விடும் என்பதால் அர்ஜுனன் முழு வியூகத்தையும் சொல்ல விடாமல் தடுத்தார். அதனால்தான் 16 வயதிலேயே அபிமன்யு உயிரிழப்பதையும் கிருஷ்ணால் தடுக்க முடியாமல் போனது. இவை அனைத்தும் கிருஷ்ணர் செய்த லீலைதான். போரில் அபிமன்யு மட்டும் உயிரிழக்காமல் இருந்திருந்தால் பாரத போர் பல யுகங்களை கடந்து நடந்து கொண்டிருக்கும். கௌரவர்களின் அணியில் இருக்கும் அனைவரும் உறவினர்கள் என்பதால் ஆரம்பத்திலிருந்தே போரில் தீவிரம் காட்ட அர்ஜுனர் தயங்கிக் கொண்டே இருந்தார். தங்களை காத்துக்கொள்வதில் மட்டுமே அவனது சக்தி செலவழித்து வந்தான். போர் முடிய வேண்டுமானால் கௌரவர்கள் படைகள் அழிக்கப்பட வேண்டும். அதை செய்யும் ஆற்றல் அர்ஜுனன் ஒருவனிடம் மட்டுமே இருந்தது. அர்ஜுனனின் ஆற்றல் வெளிப்பட வேண்டுமானால் அவனது அருமை மகன் கொல்லப்பட வேண்டும் என நினைத்தார் கிருஷ்ணர். அதனாலேயே அபிமன்யுவின் மரணத்தை தடுக்காமல் இருந்தார் கிருஷ்ணர். அதுவரை போரில் ஆர்வம் காட்டாத அர்ஜுனன் அபிமன்யு கொல்லப்பட்ட அடுத்த நாள் முதல் மகன் கொல்லப்பட்டதற்கு பழி தீர்க்கும் விதமாக கௌரவ படைகளை ஆவேசமாக அடித்து நொறுக்கினான். அதற்கு பிறகு கௌரவர்கள் படை அழித்து போரும் முடிவுக்கு வந்தது. பாரத போர் முடிவுக்கு வருவதற்கு அபிமன்யுவின் உயிர் தியாகம் மிகவும் முக்கியமான காரணம். அபிமன்யுவின் இறுதி நாளில் அவனது மனைவி உத்திரா கருவுற்றிருந்தாள். அதே சமயம் போரில் 18வது நாளில் மற்ற பாண்டவர்களின் வாரிசுகள் அனைவரும் கொல்லப்பட்டனர். அபிமன்யுவின் மகன் பரிஷித் பாண்டவர்களின் ஆட்சி காலம் முடிந்த பின் பரிஷித் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். சந்திர வம்சம் மீண்டும் பூமியில் உதயமானது. சந்திர வம்சம் மீண்டும் நிறுவப்பட வேண்டும் என்பதற்காகவே தனது அருமை மருமகனான அபிமன்யுவின் மரணத்தை பற்றி அறிந்தும் கிருஷ்ணர் அதை தடுக்கவே இல்லை. குருஷேத்திர போரின் பின்னணியில் பலரும் அறியாத பல ரகசியங்கள் உள்ளன. காரணம் இல்லாமல் காரியம் இல்லாமல் இங்கு எதுவும் நடப்பதில்லை. இதை அறிந்தால் நம் மனம் வாடுவதில் பயனுமில்லை. அர்ஜுனனும் கிருஷ்ணனும் உரையாடும் உரையாடலே கீதாச்சாரம். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். இதுதாங்க கீதாச்சாரம். அதனால் நம்ம மனசை எப்பையும் வரதை ஏற்றுக்கிட்டு அப்படியே போகிற மாதிரி வச்சுக்கணும். எந்த ஒரு கஷ்டப்பட்டும் எதுவும் புண்ணியம் இல்லை, எதுவுமே எல்லாமே அவன் நடத்தும் நாடகம் தாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். மற்றவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி நம்ம நிச்சயம் உதவணும். நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை நம்ம நிறுத்தவே கூடாது. அவங்க நம்ம வேறு எதையும் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கல. நம்ம அவங்கக்கிட்ட அன்பாக ஆசையாக பேசுறதை மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. நமக்காக அவங்க வாழ்க்கையே அவங்க தியாகம் பண்ணவங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.